வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு தம்பி கடலுக்கு போயிட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு தான் சுண்டுபொடி கிடச்சிருக்குது. இந்த சுண்டுபொடியை தான் இன்னைக்கு சமைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் சரியான சூறாவளி காற்று மாதிரி சரியான காற்றுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மரங்கள் இலைகள்லாம் எப்படி ஆடுதுன்னு பாருங்கள். இந்த காற்றுலேயும் நாங்கள் இன்னைக்கு செம்மையாக சமைச்சு, இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்குது இந்த காற்று, கூலிங்காக இருக்குதுங்க. இந்த வெயிலுக்கு இதுக்கு காற்றை பாருங்கள், நல்லா இலைகளையெல்லாம் பாருங்கள், தலையிலையெல்லாம் பாருங்கள், நல்லா அசைந்து இந்த காற்றுக்கு எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க. இந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த காற்றுல இலைகள் வந்து ஆடாமல் இருக்கும்போது, எங்கள் ஊரில் வந்து காற்றே இல்லாத போது எங்களுக்கு அப்படி இருக்கும் இந்த வெயிலுக்கு. இப்போ காற்றை பற்றியெல்லாம் நல்லா காற்று. இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சுண்டுப்படி மீனை வச்சு தாங்க இப்போ வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். கட்டிக்கால மீன் கிடச்சிருக்குது பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் மீன். இதையும் நாங்கள் குழம்புக்குள்ளே வெட்டி போட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழித்து ஒரு கட்டிக்காலை கிடச்சிருக்குது. இங்கே பாருங்க. பேர் தாங்க கட்டிக்காலை. இது வந்து நம்மளுக்கு கிடைக்கவே செய்யாது சீக்கிரமாக. என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் இந்த மீன் கிடைக்கும். ஆனால் டேஸ்ட்டாக, சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன். கிடச்சா விடாதீங்க, வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ மீனை வெட்டி எடுத்துக்கிருவோம்.
எல்லாம் புகையை கூப்பிடு.
இதுதாங்க சுண்டு. உங்களுக்கு இந்த மீனை செவலை சுரண்டி வெட்டி காமிக்கிறேங்க எப்படி வெட்டணுன்னு. நிறையா பேர் மீன் வெட்ட தெரியலன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் ஈஸியான வேலை தான் பெண்களுக்கு.
கத்திரிக்கோல் இருந்தால் கத்திரிக்கோலை வச்சே வெட்டிடலாம்.
நான் சின்ன வயசுலேருந்து அருவாமனை வச்சு வெட்டினது கிடையாது. அருவாளில் தான் வெட்டி சர்வீஸ். அதனால எனக்கு அருவாமனை வச்சு வெட்ட முடியாது. அருவாமனையெல்லாம் இருக்குது. நாங்கள் அருவாளில் வெட்டி வெட்டி சர்வீஸ்னால எனக்கு அருவாமனை சரிப்படாது. அதனால தான் அருவாளை வச்சு வெட்டுறேன். அருவாமனையெல்லாம் வாங்கி வச்சுருக்குறோம். இல்லை, கமெண்டில் நிறையா பேர் சொல்கிறீங்க, மைனி அருவாமனை வாங்கி வச்சு வெட்டுங்க வெட்டுங்கன்னு. எனக்கு அருவாமனை வச்சு வெட்ட தெரியாது. அருவாளில் தான் நல்லா மீன் வெட்டுவேன். அதனால யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
இந்த மீன் வெட்டும் போது இந்த உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்படி கருப்பாக இருக்கும். லைட்டாக மண்ணை வச்சு தேய்ச்சோம்னா போயிடும். ஏன்டா அந்த கருப்பை எடுக்காமல் போடாதீங்க. நம்ம சாப்பிடையில லைட்டாக கசப்பு தெரியும். எந்த மீனுன்றல எந்த மீனில் வெட்டினாலும் சரி அந்த கருப்பை எடுத்துருங்க. நல்லா தேய்ச்சி வந்துடும். கையை வச்சு லைட்டாக தேய்ச்சாலே அந்த கருப்பு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிரும். பாருங்கள் எப்படி க்ளீன் ஆகிட்டுன்னு பாருங்கள். சுண்டுப்படி மீனை ஃபுல்லாக வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்புக்கல் போட்டாச்சு. நல்லா உரசி எடுத்துக்கிருவாங்க. அப்போ தான் மீனில் உள்ள வெடுக்குத்தன்மை போகும். நல்லா உரசி கழுவணுங்க. மீனை வெட்டையும் மீன் வாசத்துக்கு தெரிகிறாங்க. மீன் கொடுப்பாங்களாக்குண்டு.
மீனை அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ புளியை நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதை நல்லா இருத்து எடுத்துக்கிடுவோம். ஏன்னா புளி கரைச்ச கொதக்கு கிடக்கும். அந்த கொதக்கை கரைக்கி இருத்து எடுக்கிறதுக்கு தான் இருத்து எடுத்துக்கிறணும். பாருங்கள் எவ்வளோ கொதக்கு இருக்குதுன்னு. இப்படி தாங்க இருத்து எடுத்துக்கிறணும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிருவோம். 2 தக்காளி அப்படியே பிணைஞ்சு விட்ருவோம் கையை வச்சு. நம்ம குழம்புக்கு அரைச்ச தேங்காய், இதில் வந்து நம்ம பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கிறணும். அப்புறம் நம்ம குழம்பு மசாலா பொடி, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிருவோங்க. இப்போ தேவையான அளவு உப்புக்கல் சேர்த்துக்கிருவோம். அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம அடுப்பு தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். பாருங்க, குழம்பு கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம். நல்லா மீன்லாம் வெந்து கொதிச்சு வத்தி வரட்டுங்க. தாளிச்சுக்கிருவோம். இப்போ அப்படியே அடுப்பில் கிடக்கட்டும் வெந்துக்கிட்டு.
குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சு நம்ம தாளிச்சிருவோங்க. நல்லா மீன் குழம்பு வாசம்லாம் வந்துருச்சு. இப்போ தாளிச்சிருவோம். எண்ணெய் சூடேறிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, இன்னைக்கு நல்லா சுண்டுப்படி மீனை வச்சு நாங்கள் சமைச்சு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். சுட சுட இருக்குங்க சாதமும் குழம்பும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மீன் ஃபுல்லாக நல்லா கொழுத்து இருந்துச்சு. கொழுத்த மீனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி சுண்டுப்படி கிடச்சிச்சுண்டா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டு, நல்லா ருசியாக இருக்கும். இதை புளி ஊற்றி அவிச்சாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நீங்களும் நல்லா சமைங்க. வாங்கி இந்த மீன்லாம் கிடச்சா விடாதீங்க. எப்பயாவது ஒரு டிப்பு கிடைக்கும். கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க சமைச்சு.
நீ சாப்பாட்டுக்கு சுண்டுபொடி குழம்பு சூப்பராக இருக்குங்க. மீனையும் பாருங்கள், சைஸு இவ்வளோ தான் இருக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு வச்சு சாப்பிட்றோம். இதேமாதிரி குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீன் வந்தால் விடாதீங்க, நல்லா சாப்பிடுங்க வாங்கி. இது கட்டிக்கால மீன் சூப்பராக இருக்குங்க. ஊடு முள் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி முள்ளுகள்லாம் இருக்காது. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மீன்லாம் நல்லா வெந்துட்டு
பிச்சு சாப்பிடும்போது நல்லா தேங்காய் பூ மாதிரி நல்லா மெதுவாக இருக்குங்க. இந்த மீன் சாப்பிட செம்ம ருசியாக தெரியும். இப்போ பாருங்கள், நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் இன்னைக்கு மீன் தம்பி கொண்டு வந்து தந்தான். தரையும் நல்லா வெட்டி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டு இருக்கோம். நான் சாப்பிட்றது எல்லாருக்குமே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி இருக்கும். அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் மீன் குழம்பு சமைச்சு தாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். எங்கள் ஊரில் பாருங்கள் காற்றை, நல்லா காற்று, சூறாவளி காற்று.